சுய தொழில் தொடங்க ஆர்வமுள்ள இளைஞர்களுக்கு நிதி உதவி வழங்கி வேலைவாய்ப்பினை தரும் பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தின் மூலம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஏராளமானோர் பயனடைந்து வருகின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தின் மூலம் வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் சுயமாக தொழில் தொடங்குவதற்கு ஒரு புதிய திட்டத்தை அமைக்க தேவையான நிதி உதவியை பெற முடியும். இந்தியாவின் நகர்ப்புற மற்றும் கிராமப்புறங்களில் புதிய சுயதொழில் திட்டங்கள் மற்றும் குறுந்தொழில்கள் மூலம் வேலைவாய்ப்பினை உருவாக்குவதற்கும் தங்களுக்குள் இருக்கும் புதிய யோசனைகளை பயன்படுத்தி இளைஞர்கள் சுய வேலைவாய்ப்பு விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ளவும் பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் அமைச்சகத்தின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மானியத்துடன் கூடிய கடனுதவியில் திட்ட செலவில் அதிகபட்சமாக 95% வரை வங்கிகள் நிதி உதவி அளிக்கின்றன. 18 வயதுக்கு மேற்பட்ட எந்த ஒரு தனிநபரும் உச்சவரமின்றி இக்கடன் உதவி பெற விண்ணப்பிக்கலாம் என்பது இத்திட்டத்தின் சிறப்பு. பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தின் கீழ் தங்களது சுய தொழில் கனவு நிறைவேறியதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
எனக்கு வந்து கம்பெனியில் போய் மற்றவங்கிட்ட வேலை செய்யாமல் ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணி நானும் தனியாக ஒரு ஜாப் க்ரியேட் பண்ணணும் அப்படின்ற, மற்றவங்களுக்கு ஜாப் க்ரியேட் பண்ணி கொடுக்கணுன்ற மோட்டிவேட்டில் நான் பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஸோ எங்கள் அப்பா ட்ரெடிஷ்னலாக வச்சுட்டு இருந்த கோழி பண்ணையை மேனுவல் பவர் இல்லாமல் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக பண்ணுற மாதிரி ஒரு ஐடியாவில் இருந்துச்சு. ஸோ அதை நான் எல்லாத்தையும் டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளியில் போய் அனலைஸ் பண்ணிவிட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு தான். ஸோ இனிஷியல் அமௌண்ட் என்கிட்ட கொஞ்சம் இருந்துச்சு. பட் ஃபுல் அமௌண்ட் என்னால் போட்டு ஸ்டார்ட் பண்ணி முடியாமல் இருக்க சுச்சுவேஷனில் நான் வெளியில் விசாரிச்சதில் பேங்க்லலாம் வந்து கேட்டதில் PMEGPன்ற ஒரு பிரைம் மினிஸ்டர் ஸ்கீம் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இது மாதிரி நம்மக்கிட்ட ஐடியாஸ் இருந்தால் மட்டும் போதும், மற்றபடி அமௌண்ட் எல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்தே ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது மூலியமாக நான் பிஸ்னஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணி நல்லா ரன் ஆகிட்டு போயிட்டுருக்கு.
நான் 12th college முடிச்சுட்டு சும்மா தான் இருந்தேன். அப்புறம் வந்து RCT மூலமாக ஃபோட்டோகிராஃபி ட்ரைனிங் நடக்கிறதாக பார்த்தோம் வாட்ஸ்அப் மூலமாக. அந்த ட்ரைனிங் முடிச்சுட்டு அவங்களே வந்து எனக்கு லோனுமே வந்து PMEGPயில் வந்து ரெஃபர் பண்ணாங்க. இந்தியன் பேங்க் மூலமாக எனக்கு PMEGP ஸ்கீமில் லோன் கொடுத்தாங்க. அதனால தான் எனக்கு நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நல்லா க்ரோத் ஆகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நான் நிறைய கேஜெட்ஸ் வாங்கி போட்டிருக்கேன். அரௌண்ட் நான் 5 lakhs வாங்கினேன் வித் சப்சிடியோட. எந்த ஒரு கொலட்ரும் இல்லாத எனக்கு லோன் கொடுத்தாங்க. Thanks to PMEGP.
புதிய யோசனைகளை மட்டுமே மூலதனமாக கொண்டு தன்னம்பிக்கையுடன் ஆர்வமுள்ள இளையோர்களுக்கு பொருளாதார உதவியை வழங்கி அவர்களின் கனவுகளுக்கு உயிர் கொடுத்து வருகிறது மத்திய அரசு. DD Tamil செய்திகளுக்காக திருப்பத்தூரிலிருந்து அனுராதா.